வீடியோ பார்க்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நடந்த SmackDown ஹைலைட்ஸை வந்து தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வாரம் ஸ்மாக்டவுனில் நம்ம Randy Orton, வைபர் Randy Orton வந்து ரிட்டர்ன் ஆகிட்டாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஜேக்கப் மட்டுமே ரிட்டர்ன் ஆகிருக்காரு. ஸோ ஒரு சில தரமான சம்பவம்லாம் இந்த ஸ்மாக்டவுனில் நடந்திருக்குது. ஸோ அடுத்து நடக்க போகிற க்ரௌன் ஜுவல் மேட்சுக்கான ஒரு ட்ரிபிள் தேர்ட் மேட்சுமே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மாக்டவுனில் நடக்க இருக்குது. நம்ம செத்ரோலின் வெர்சஸ் கோடி ரோட்ஸ் அவங்களுக்கான மேட்ச் பற்றி ஒரு சில டீட்டெயிலாம் இந்த வாரம் ஸ்மாக்டவுனில் தான் நடந்திருந்தது. நம்ம பால் கேமன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்மாக்டவுனில் வந்து ஓப்பனிங் ஷோ கொடுக்குறாரு. அவர் தான் பார்த்தீங்கன்னா செத்ரோலினும் பிராக் லெஸ்னரையும் பற்றி பேச ஆரம்பிக்கிறாரு. ஸோ என்னுடைய அனுபவமும் என்னுடைய திறமையும் தான் பார்த்தீங்கன்னா அந்த பிராக் லெஸ்னர் அந்த செத்ரோலின் இவங்களையெல்லாம் வந்து அவங்களுடைய வளர்ச்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு முக்கிய பங்காக இருந்திருக்கிறேன் அப்படி நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம கோடி ரோட்ஸ் வந்து வர ஆரம்பிக்கிறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா மாசா என்ட்ரி ஆகுறாரு. நம்ம பால்கேமன் வந்து என்னடா இவன் வந்துட்டான் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு கொடூரமான ஒரு பார்வையோடு அவனை வந்து பார்த்து ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒருவருக்கு ஒருவர் வந்து நல்ல ஒரு கடுமையான வாக்குவாதம் வந்து நடந்துருந்தது. கோடி ரோட்ஸ் வந்து பேச ஆரம்பிக்கிறான். பால்கைமன், உண்மையான விசுவாசியா நீ? ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக நீ எல்லாத்தையும் ஏமாற்றிக்கிட்டு தான் இருக்க, பிராக் லெஸ்னர், ரோமன் ரெயின், இப்போ வந்து செத்ரோலின் கூட சுற்றிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு பேசும்போது நீ உண்மையிலே யார் அப்படின்னு கேட்குறதுக்கு பால்கைமன் வந்து நான் வந்து ஒரு கோட்டு, நான் வந்து எல்லாத்தையும் வந்து வழி நடத்துகிற ஒரு அனுபவசாலி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம த பீஸ்ட் வரப்போகிறான் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அங்கே பின்னாடி இருந்து நம்ம பிரான் பிரேக்கனும் பிரான்சன் ரீடும் வரானுங்க. வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸோ நீங்கள் தான் வர்றீங்களாடா, ஸோ வாங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரான் பிரேக்கர், நீ வந்து பெரிய நாய் தானே, என் கூட சண்டை போடுறதுக்கு ரெடியாக இருக்கிறியா அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து பார்த்தீங்கன்னா டீ ஷர்ட்டை கிழிச்சிட்டு அப்படியே வந்து சண்டைக்கு ரெடி ஆகுறான் நம்ம பிரான் பிரேக்கரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கோடி ரோட்ஸுமே பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா சட்டையை கலைச்சிட்டு ஸோ பெல்ட்டையும் கீழே போட்டுட்டு வாங்கடா அப்படின்ட்டு ரெடியாக இருக்கிறாரு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் வந்து அட்டாக் பண்ணுறாரு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரான் பிரேக்கரும் பிரான்சன் ரீடும் பார்த்தீங்கன்னா மாறி மாறி அவனுடைய அட்டாக்கை கொடுத்து அங்கே கோடி ரோட்ஸ் வந்து கீழே தள்ளிடுறானுங்க. அப்போம்போது பார்த்தீங்கன்னா நம்ம வைபர் Randy Orton வந்து ரிட்டர்ன் ஆயிராரு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து நம்ம Randy Orton return ஆயிருக்கிறாரு. வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரான் பிரேக்கரு பிரான்சன் ரீடு ரெண்டு பேர்த்தையுமே அட்டாக் பண்ணி அவங்களுக்கு அவருடைய ஆர்கைவை போட்டுட்டு நம்ம கோடி ரோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவங்களுடைய அட்டாக்ல இருந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றி விட்டுருப்பாரு. அப்புறமா பார்த்தீங்கன்னா பெல்ட்டை கூட உத்து பார்த்துருப்பாரு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம Randy Orton கூட நம்ம சாம்பியனுக்கு வந்து மோதலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்ட் ப்ரப்பிட் அண்டு பார்த்தீங்கன்னா நம்ம மிஸ்ஸு அவங்களுக்கான ஒரு டேக் டீம் மேட்ச் வந்து இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா number one contender match. So இதில் வின் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஜில்ல டேரெக்டாகவே பார்த்தீங்கன்னா அந்த மேன் டேக் டீம் மேட்சுக்கு வந்து மோதலாம் அப்படின்னு ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா சுவாரஸ்யமாக ஆரம்பிச்சிருப்பாங்க. நம்ம ஸ்டார்ட் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையாக தாக்குவாங்க the miss and Carmella கிரீவ்ஸை. அப்படி இருந்துமே பார்த்தீங்கன்னா நம்ம மிஸ்ஸும் கார்மலா கிரீவ்ஸும் தான் ஆக்சுவலாக இதில் வந்து வின் பண்ணுற மாதிரி இருந்தது. பட் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்ஸு தான் வந்து கெடுத்துக்கிட்டான். ஆக்சுவலாக நம்ம கார்மலா கிரீவ்ஸ்கிட்ட கேட்காம டாப் அவுட் வாங்கியிருப்பான். ஸோ அது வந்து கார்மலா கிரீவ்ஸ்க்கு வந்து பிடிச்சிருக்காது. ஸோ அங்கே மிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக அங்கே மாட்டிக்கிட்டான். மாட்டிட்டு நம்ம ஸ்ட்ரீட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபினிஷிங் கிக்கை போட்டு பார்த்தீங்கன்னா அங்கே வின் பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து பெரிய தோல்வி தான் ஆக்சுவலாக கார்மலா கிரீவ்ஸ்க்கும் மிஸ்ஸுக்கும் இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இனிமேல் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒன்றும் சேர மாட்டாங்க. நம்ம அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அங்கே நம்ம வாயட் கிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஒரு என்ட்ரியை கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம குரான் ஜில்ல மீட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இதை முடிச்சிருப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஜூலியாவும் கெய்னா சேம்ஸ் அண்டு பார்த்தீங்கன்னா நம்ம மிக்சின் எஃப் ஆஃப் அவங்களுமே வந்திருப்பாங்க. அவங்களுடைய டேக் டீம் வந்து இங்கே ஸ்டார்ட் ஆகிருக்கும். ஸோ நம்ம கெய்னா சேம்ஸ் அண்டு நம்ம எஃப் ஆஃப் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கடுமையான வந்து ஒரு போர் தான் இன்னும் போய்கிட்டு இருக்குது. ஸோ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம மிக்சின் தான் ஜெயிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நம்ம ஜூலியா வந்து அவங்களுடைய சாட்டை போட்டு ஃபினிஷிங்குக்கு போட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வெற்றியை வந்து இங்கே பதிவு செஞ்சுட்டாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம John Cena versus A J Styles. ஆக்சுவலாக ஜான்சினா வந்து விடைபெற்றுவார் அப்படின்னு பார்க்குற டைமிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம திரும்பவும் ஒரு மேட்சை கிரௌண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணி விட்டாங்க ஜான்சினாவுக்கு. ஸோ அருமையான மேட்ச் தான் இதுவுமே. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ரெசல் போலீஸாவில் தோத்த நம்ம ட்ரூ மேக்னெட்ரி வந்து ரிட்டர்ன் வர்றாரு. வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற wrestling ஆஃபீஸர்ஸ், அதாவது ரெஃபரி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன் சைடாகவே சப்போர்ட் பண்ணுறாங்க, இங்கே இருக்கிறவங்க யாருமே சரியில்லை அப்படின்னு நம்ம வந்து ரெ ரெஃப்ரியை வந்து குற்றம் சாட்டுறாரு. ஆக்சுவலாக அங்கே தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து கோடி ரோட்ஸ் வந்து அடித்து போட்டிருந்தேன். அடித்து போட்டு என்னுடைய கிக்கை, பலமான ஒரு கிக்கை வந்து நாங்கள் போடலான்னு எதிர்பார்க்குற டயத்தில் நம்ம ரெஃப்ரி வந்து தடுத்துடுறான். ஸோ என்னுடைய ஃபினிஷிங் ஷாட்டை வந்து போட விடாமல் தடுத்துட்டான் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அங்கே SmackDown general manager Nick Aldis வந்துடுறாரு. வந்துட்டு பார்த்தீங்கன்னா ட்ரூ மேக்னெட்ரி, நீ வந்து இந்த ரெஸ்லிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா தோக்குறது செவிக்கிறது எல்லாமே ஜகசம். நீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து டபிள்யூ டபிள்யூ வந்து குற்றம் சாட்டாத, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்புறம் போது பார்த்தீங்கன்னா அங்கே ஜேக்கப் பட்டு ரொம்ப நாள் கழித்து நம்ம ஜேக்கப் பட்டு வந்து ரிட்டர்ன் அடிக்கிறாரு. வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரூ மேக்னெட்ரியில தான் வந்து மோதலாம் அப்படின்ட்டு வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஜில் ஏறிறாரு. பேச ஆரம்பிக்கிறாரு. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா மாறி மாறி மைக்கை பிடிங்கிருவாங்க. ஸோ ஜேக்கப் பட்டு பார்த்தீங்கன்னா கோவமாக நம்ம ட்ரூ மேக்னெட் வந்து மைக்கை பிடிங்கிட்டு, நீ என்ன எப்போ பார்த்தாலும் யாரையாவது குறை சொல்லிக்கிட்டு இருக்க, யார் மேலேயாவதும் ப்ளேம் பண்ணுற, ஏதாவதும் சொல்லிக்கிட்டு முணுங்குற அழுகிற, ஸோ உனக்குன்னு ஒரு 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 ஓன் ஸ்டைலை வந்து உருவாக்கு அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நான் அது மாதிரி தான்டா இருந்துக்கிட்டு இருக்கேன். இந்த டபிள்யூ டபிள்யூ தான் பார்த்தீங்கன்னா என்னை வந்து டார்கெட் பண்ணி பார்த்தீங்கன்னா தோக்க வச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஜேக்கப் பட்டை வந்து தாக்கிறாரு நம்ம ட்ரூ மேக்னெட்ரி. பட் ஜேக்கப் பட்டை அங்கே சும்மா இருப்பாரா? அவருடைய ஆல்ரெடி அவன் கால் ஒடிஞ்சு தான் நம்ம ட்ரூ மேக்னெட்ரி வந்திருந்தான். ஸோ ஈஸியாகவே பார்த்தீங்கன்னா நம்ம ஜேக்கப் பட்டை ட்ரூ மேக்னெட்ரியை வந்து அட்டாக் பண்ணிட்டான். அடுத்ததாக நம்ம ஸ்டெஃப்னி வாக்வீர் அவங்க வந்து இந்த ஸ்மாக்டவுனுக்கு வந்திருப்பாங்க. இந்த ஸ்மாக்டவுனில் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் தேர்ட் மேட்ச் இருக்கும். யார் வந்து ஸ்டெஃப்னி வான்குயரோட மோத போகிறது அப்படின்றது யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம JD Cargill, Nia Jax and Stephanie. So ஒவ்வொருத்தரையும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக மீட் பண்ணியிருப்பாங்க நம்ம ஸ்டெஃப்னி வான்குயர். ஸோ யார் வந்து வின் பண்ணாலும் சரி, என் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த க்ரௌன் ஜெல்லில் வந்து மோத போகிறவங்களுக்காக நான் வந்து ரெடியாக காத்திருக்கிறேன். அங்கே வந்து நியா ஜாக் கூட நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா உன் கூட மோத போவேன் அப்படின்னு கான்ஃபிடென்ட்டாக சொல்லுவாங்க. ஸோ அந்த மேட்ச் மெயின் ஈவெண்ட்டில் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம செமி சைன் வந்திருப்பார். மறுபடியும் ஓப்பன் சேலஞ்ச் வந்து பண்ணியிருப்பார் இந்த வாரத்தில். லாஸ்ட் வீக்கில் மோதின நம்ம ட்ராகன் லீ வந்து எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருந்தேன் நன்றி, அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா இந்த வாரமும் ஒவ்வொருத்தவங்களுக்கு வாய்ப்பை கொடுக்குறேன் அப்படின்னு பேசியிருப்பார். நம்ம செமி சைன்ட்ட தோத்த சோலசிக்காவுமே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் வந்திருப்பார். ஸோ திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா நான் டைட்டில் எடுப்பேன், என் கூட பார்த்தீங்கன்னா ஜேசி மேட் இருக்கிறான். ஸோ இவனும் பார்த்தீங்கன்னா சாதாரண ஆள் கிடையாது அப்படின்னு அவனை பற்றி புகழ்ந்து பேசுவான். பட் அதே மாதிரியே நம்ம மேட்டி பார்த்தீங்கன்னா I love you சோலசிக்கா அப்படின்ட்டு எம்எஃப்டி டீம் அவங்களுடைய வந்து ஒரு ப்ரோமோ வந்து அங்கே நடந்திருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டேமியன் பிரிஸ்ட் லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா நம்ம கிட் வில்சன் அவரை வந்து அட்டாக் பண்ணியிருப்பார். அதனால் அவன் கை உடஞ்சிருக்கும். ஸோ திரும்ப வந்து ஏதோ வாக்குவாதம் பண்ணுவான். பட் நம்ம டேமியன் பிரிஸ்ட் வந்து தாக்குறதுக்கு முன்னாடி அவனே கீழே வந்துடுவான். பின்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம அலெக்ஸ்டார் பிளாக் வந்திருப்பார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேமியன் பிரிஸ்ட்டை தாக்கிடுவார். ஸோ ஆல்ரெடி நம்ம ரெண்டு பேரும் மோதிட்டோம், திரும்பவும் மோதணுமா, சாரி பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் குட் லக், ஹேப்பி பர்த்டே. ஆக்சுவலாக இன்றைக்கி டேமியன் பிரிஸ்ட்டு வந்து பர்த்டே போல், அதனால விஷ் பண்ணியிருப்பார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஈவன்ஸ், புதுசான ஒரு ரெஸ்லர் ஈவன்ஸ், இவன் வந்தால் அன்றைக்கி வந்து ஓப்பன் சேலஞ்சு பண்ணியிருப்பான் நம்ம செமி சைனோட. ஸோ அவங்களுடைய மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஸ்மாக்டவுனில் பார்த்தீங்கன்னா ஒரு தரமான மேட்ச்ன்றது இந்த மேட்ச் தான். ஸோ இந்த ஈவன்ஸ்ன்னு இருக்கான்ற பார்த்தீங்களா. ஸோ ஆக்சுவலாக ரெண்டு டைம் வந்து சரியான ஒரு ஷாட்டை போட்டிருப்பான் நம்ம செமி சைனுக்கு. ஸோ ஆக்சுவலாக ஒரு ஒரு செகண்ட் அந்த மாதிரி ஒரு கிக்கில் பார்த்தீங்கன்னா டாப் அவுட்ல இருந்து மிஸ் ஆகிருப்பான் நம்ம செமி சைன். இல்லைன்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நியூ இன்டர் கண்டினல் சாம்பியன் தான் ஆகியிருக்கணும். செமி சைனுமே பார்த்தீங்கன்னா அவருடைய டைட்டிலை வந்து விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை. அவருடைய ஃபினிஷிங்குக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு டைம் வந்து போட பார்ப்பார். பட் அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈவன்ஸ் வந்து மிஸ் ஆயிடுவார், தப்பிச்சிருவார். மறுபடியுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு டைம் வந்து தப்பிச்சிருப்பார் நம்ம செமி சைன்ட்ட இருந்து. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அவனுடைய கிக்கை போட்டிருப்பான். பட் அதுலேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம செமி சைன் வந்து துள்ளி குதிச்சு அவருடைய ஃபினிஷிங் கிக்கை போட்டு அவருடைய வெற்றி வந்து தொடர்ந்துருப்பார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் ஈவெண்ட் மேட்ச் வந்து நடந்திருக்கும். லாஸ்ட் வீக் ராவில் கூட பார்த்தீங்கன்னா நம்ம உமன்ஸுக்கு தான் மெயின் ஈவெண்ட் மேட்ச் நடந்திருக்கும். அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஸ்மாக்டவுன்லையுமே ஸோ உமனுடைய மேட்ச் தான் பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட்டாக நடந்திருக்கு. ஸோ உமன்ஸுக்கு வந்து இந்த டபிள்யூ டபிள்யூ வந்து நல்ல ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்குறாங்க. ஸோ ஜேடி கார்கில், நாயா ஜாக் அண்ட் டிஃபினி அவங்களுடைய வெற்றியை வந்து யார் எடுப்பாங்க அப்படின்றது தெரியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா மூணு பேருமே வந்து தரமான ஒரு ஃபினிஷிங்குக்கு வந்து மாறி மாறி போட்டுக்கிடுவாங்க. ஒரு தரமான வந்து ஒரு மேட்சாக வந்து இந்த மேட்ச் வந்து போய்கிட்டு இருந்தது. ஸோ ஆக்சுவலாக ஜேடி கார்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரத்தமே வந்திருக்கும். நாயா ஜாக் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீல் ஸ்டெப்பை வச்சு பார்த்தீங்கன்னா நம்ம ஜாடி கார்கில் வந்து தாக்கியிருப்பாங்க. இறுதியாக பார்த்தீங்கன்னா ஸ்டேஜில் மூணு பேருமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபினிஷிங்குக்கு போட்டிருப்பாங்க. பட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம டிஃபினி தான் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபினிஷிங்குக்கு போட்டு திரும்பவும் வந்து அவங்களுடைய வெற்றி வந்து பதிவு செஞ்சுட்டாங்க. இந்த அடுத்து நடக்க போகிற குரோன் ஜில்ல பார்த்தீங்கன்னா ஸ்டெஃபினி வான்குவேரோட நம்ம டிஃபினி தான் மோத போகிறாங்க. நன்றி நண்பர்களே. புதுசாக வந்திருக்கவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க.